தனுசு ராசி பல தடைகளை விடைகளாக மாற்ற காலம் வந்தாச்சு. இந்த காலகட்டத்தில் புதாதித்ய யோகம்னு ஒரு யோகம் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் நின்று 4ஆம் இடத்தில் கோயில் சம்பந்தப்பட்டதில் வளர்ச்சி, தலைமை பொறுப்பு தானாக தேடி வரும். எவ்வளோ பெரிய அவமானங்கள் சரி பண்ணக்கூடியது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனையும் தொழில் வேர்ட் ஆஃப் மவுத் நல்ல பப்ளிசிட்டி வருது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வீட்டிலே தொழில் வச்சு இன்னொரு தொழில் பண்ண வீட்டிலே கொஞ்சம் வச்சு பண்ண சொல்லுவீங்க. என்னங்க நான் இது வரைக்கும் வாங்கலைங்க, 51 வயசு ஆச்சுங்கன்னார். அடுத்து ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்டர் பண்ணாரான்னு சொன்னேன். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த இதில் பண்ணுங்கள். சாட்டர்டே அன்னைக்கு, ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். தனுசு ராசி பல தடைகளை விடைகளாக மாற்ற காலம் வந்தாச்சு. இந்த காலகட்டத்தில் புதாதித்ய யோகம்னு ஒரு யோகம் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் நின்று 4ஆம் இடத்தை பார்க்குறார். ஒரு யோக பலன் கொடுக்கும் பாருங்கள். அப்போ இத்தனை நாளாக ஏன் நடக்கலை அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு விடையாக இருக்கும் பாருங்க. அப்போ வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு நீங்கள் தைரியமாக புரிஞ்சுக்கலாம். முழுசாக பாருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல தனுசு ராசி அப்படின்னாலே பார்த்திங்கன்னா வெல்லக்கூடிய ராசியில் ஒன்று. வில் அம்பு தான் குறியீடு. தன் இலக்கை நிர்ணயம் செய்த தனுசு ஜெயிச்சிருது. அப்போ எந்த தனுசு விட்டுறதுன்னா தன் இலக்கு எதுன்னு ஃபிக்ஸ் பண்ணலை, இல்லை மாற்றிக்கிட்டே இருக்கிற. நான் எப்பவுமே சொல்லுவேன், உங்களோட டார்கெட்டை ரொம்ப தள்ளி வைங்க, ஏன்னா ஈஸியாக அடைஞ்சிருவீங்க. அதுக்கப்புறம் சேச்சுரேட் பாயிண்ட் வந்துடும், ஜெயிச்சிட்டேன்னு. இந்த ராசி புகழுக்கு கொஞ்சம் ஆசைப்படும். புகழில் இவங்களை ஏமாற்றிடுவாங்க. நான் சொல்லேன், உங்களை நிறைய புகழ்கிறாங்கன்னா கொஞ்சம் கவனிங்க, ரொம்ப புகழ்கிறாங்களே அப்படின்னு அந்த ஒரு பாயிண்ட்டு தான் உங்களுக்கு கவனமாக இருக்கும். ரைட், இப்போ ப்ராப்பர்ட்டி விஷயம்லாம் இருக்குது, அதை பார்ப்போம். இந்த புதாதித்ய யோகம் 10ஆம் இடத்துல சூரியன் வலிமையாக இருக்குங்க. சூரியன் புதன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இப்போ 7 10 முதல்ல தொழில் சம்பந்தப்பட்டதில் அவ்வளோ அருமையாக இருக்குது. கோயில் குளத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்பட்டதுனால கோயில் சம்பந்தப்பட்டதில் வளர்ச்சி, தலைமை பொறுப்பு தானாக தேடி வரும். எவ்வளோ பெரிய அவமானங்கள்லேருந்து மீண்டு வந்துப்பாங்க. இந்த ராசிக்கு சில காலம் முன்னாடி பார்த்திங்கன்னா செஞ்ச வேலைக்கு ரெஸ்பெக்ட் இல்லை. என் குடும்பத்திலேயே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு குறை மாறி மாறி சொல்லிகிட்டு இருந்தாங்க. பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய நிர்வாகி சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட பேச்சுவார்த்தைகள் பேசும்பொழுது பார்த்திங்கன்னா எல்லாமே ஓகேங்கிறாங்க, ஆனால் பதில் வரல. சரி, என்னோட ஐடியாஸ் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குங்க, ஆனால் எக்ஸிக்யூட் பண்ண மாட்றாங்க, மணி ஏன் கொடுக்கல அப்படின்லாம் இருந்தது. இப்போ பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ப்ராசஸ் ஆகும். தொழிலில் விருத்தி அடையக்கூடியது. அது கூட்டு சம்பந்தப்பட்ட தொழிலுக்கு போராடி கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக அனுகூலம் உண்டு. சின்ன ஒரு பரிகாரமாக இருக்குங்க, கோயில் ரீதியாக அப்படி இருக்கும் பரிகாரம். இதில் புது பரிகாரங்கள் இருக்குது, அது சொல்கிறேன். அப்போ ஒரு சின்ன வீட்டு அருகிலே கூட இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி கோயில் குளங்கள் சென்று வரலாம். தொழிலை ஒன்றை இரண்டாக விருத்தி பண்ணக்கூடியது, தொழில் இருக்கிற தடைகள் விலகக்கூடியது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ப்ராசஸுக்கும் இந்த தனுசு இப்போ ஜெயிச்சிடும்.
ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, இந்த டேக்ஸ் ஃபைலிங் சம்மந்தப்பட்டது, டேக்ஸ் எல்லாம் போன டைமில் ரொம்ப குழப்பிட்டாங்க. இந்த டேக்ஸாக அது, இந்த ஸ்கேல் மாற்றினதில் அது, இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆடிட்டிங்கில் போட்டு திருப்பி ரிட்டன் வந்து திருப்பி அந்த வெரிஃபிகேஷன் போனது, ஆடிட்டர் மேலே கோவப்பட்டாங்க, என்னங்க ஆடிட்டர் இவ்வளோ லேட் பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு. இந்த ராசி சூழ்நிலை விடுது. பொதுவாக ஒரு சிலர் இவங்களே ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டு நல்லா தெரியும், பட் இருந்தாலும் அந்த இதெல்லாம் சரி பண்ணக்கூடியது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனையும் தொழில் வேர்ட் ஆஃப் மவுத் நல்லா பப்ளிசிட்டி வருது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வீட்டிலே தொழில் வச்சு இன்னொரு தொழில் பண்ண வீட்டிலே கொஞ்சம் வச்சு பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. ஆக தொழில் சூப்பர். ரைட் சார், குடும்ப சூழ்நிலை எப்படி? குடும்ப ரீதியாக நீங்கள் கடினமாக உழைப்பீங்க, பெரிய லெவலில் எல்லா குடும்பத்துக்கும் விழுந்து விழுந்து கவனிச்சிட்டு இருந்தீங்க. நான் சொல்கிற சில காலம் முன்னாடி விழுந்து விழுந்து செஞ்சுட்டு இருந்தீங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களையே கேள்வி கேட்டாங்க, உங்களுக்கே அந்த ரெஸ்பெக்ட் இல்லை. இந்த ராசி தூங்காமல் உழைச்சிட்ருக்குங்க. அதாவது லட்சுமணன் கண் துஞ்சா அப்படின்னு ஒரு பாட்டு சொல்லுவாங்களாம். அதாவது அந்த லட்சுமணன் சொல்லுவாங்க, தூக்கம் கூட இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி. தூக்கத்துக்கு இந்த ராசி தூக்கம் குறைவு, பதட்டங்கள் அதிகமாக சில காலம் இருந்தது. இப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு பிடிப்பு கிடைக்குது, ரிலாக்ஸாக நிறுத்தி நிதானமாக யோசிக்குது, இதை ரைட்டு தப்பு, சரி இதை விட்டுருவோம், லாபமோ நஷ்டமோ வேண்டாம், நம்ம இருக்கிறத பார்ப்போம் அப்படின்னு அந்த ஒரு டிசிஷன் எடுக்கும் பாருங்கள். அப்போ இருக்கும். அது குடும்ப ரீதியாக எக்கனாமிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லாயிருக்கும். குழந்தைகள் இப்போ தான் குழந்தைகள் ரீதியாக அஞ்சாம் அதிபதி தன் அஞ்சாம் வீட்டை பார்க்கும் காலகட்டத்தில் குழந்தைகளால் சந்தோஷம், அப்பாடா அப்படின்னு. இப்போ குழந்தை இல்லாதவங்க குழந்தைக்கு முயற்சி பண்ணலாம், குழந்தை சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு அமோகமாக இருக்குது, அரசியல் அங்கீகாரம் கிடைக்கும் காலகட்டம். இந்த ராசி சினிமா, அரசியல், ரியல் எஸ்டேட்டில் இருந்தவங்களுக்கெல்லாம் அப்படியே தடை. அது இந்த பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கு ஒரு வர வேண்டிய பணம் வந்துட்டால் போதுமே. இந்த பொலிட்டிக்கல் இந்த ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட் உண்டு. ஒரு திஷ்டி ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு எவ்வளோ புகழ் பெற போகிறீங்க, திஷ்டிக்கு உண்டான பரிகாரம் பண்ணிக்கங்க, திஷ்டி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரைட் சார், வேலை சம்மந்தப்பட்டது. பொதுவாக இந்த வேலைக்கு இந்த ராசி பொறுமை காக்க வேண்டும் நிறைய சொல்லியிருக்கேன். ஆனால் எது ப்ளஸ் தெரியுமா? உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் பயணிக்கும் காலகட்டத்தில் வெளியூர் வெளிமாநிலம் சம்பந்தப்பட்டது உண்டு. மேலதிகாரிகளும் வாக்குவாதங்கள், வீண் வாக்குவாதங்கள் தவிர்க்கணும். தந்தையுடன் வீண் வாதவாக்கங்கள் தவிர்க்கணும். ஆனால் வெளிநாடு சம்மந்தப்பட்டது உண்டு. கிளைண்ட்டு மீட்டிங் பண்ணக்கூடியதாக இருக்கும். புதுசாக படிக்கிற காலகட்டமாக இருக்கும். கொஞ்சம் நீங்கள் செய்கிற ஸ்பீடுக்கு அவங்க ஒத்துழைப்பு கொடுக்காத மாதிரி இருக்கும். கொஞ்சம் பொறுமை இருக்கணும். அதுக்கு பரிகாரம் நிச்சயமாக உண்டு. விநாயகருக்கு அருகம்புல் மாலை வைத்து வழிபாடு செய்ய நிச்சயமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வெத்தலையில் ஆண் வெத்தலை பெண் வெத்தலை இருக்குங்க. இதில் பெண் வெத்தலையை ஒரு 3 பெண் வெத்தலை வைத்து அந்த வெத்தலையை வச்சு அதில் ஒரு தீபம் போட்டு அதில் ஒரு விளக்கு தீபம் போட்டு வேண்டுதல் பண்ணுங்கள். நிச்சயமாக வெற்றி பெறும். வெற்றியை கொடுக்கும் பெண் வெத்தலை அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். அது உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா சுக்கிரனோட அம்சத்தில் இருக்கிறனால. பொதுவாகவே இந்த ராசி ஆஞ்சநேயர் வழிபாடு இதெல்லாம் பண்ணலாம், தவறு இல்லை. இப்போ வேலை வெளிநாடு சம்மந்தப்பட்டது ஓகே, வேலை பக்கம் மாற்ற ஐடியா இருந்தால் மாற்றிக்கலாம். வேலை தொந்தரவு இருந்தவங்க விலகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கொஞ்சம் மேலதிகாரிகள் பார்த்துக்கங்க. சார் மேரேஜ் மேரேஜ் இருக்கா இல்லையா? எங்க உங்களுக்கு அக்டோபர் 18 வரைக்கும் திருமண யோகம் ரொம்ப அப்படியே இழுத்துட்டே போயிட்டுருக்கு. பொதுவாக அந்த ராசிக்கு குருபலன் வந்து ஏன் திருமணம் நடக்கலை? ஃபஸ்ட்டு அதை யோசிக்கணும். ஏன் குருபலன் இருந்து பண்ணலை? இப்போ என்ன தோஷம்? எல்லாம் பரிகாரம் பண்ணிட்டோமே. சரி, பரிகாரம்ங்கிறது சரியான பரிகாரம் பண்ணிங்களா? இப்போ யாரை கேட்டாலும் திருமணம் சரி போயிட்டு வந்துட்டேன், ராகு கேது பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு அது பொது பரிகாரங்க ஒரு சிலது. அப்போ ஜாதகத்தில் என்ன தோஷம்? 20-27 வயசு வரைக்கும் ஒரு பெண்ணுக்கு ஆகலை. ஒரு சில பொண்ணுக்கு 33 வயசாச்சு, இந்த கல்யாணம் பண்ணி வைப்பாங்களே இந்த அந்தளவுக்கு இருக்குது. அப்போ ஜாதக ரீதியாக என்ன தோஷம்? ஃபஸ்ட்டு திருமணம் இருக்கா இல்லையா? இருக்குது. அப்போ என்ன பரிகாரம்? இப்படி கட்டன் ரேட்டாக சார் இதுதான் வாழ்க்கை, வரன் இந்த திசையிலேருந்து வரும், நீங்கள் கோயிலில் தான் வைக்கணும், இந்த மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டா அவன் அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவோம், சார் கொஞ்சம் கம்யூனிட்டி உட்பிரிவு மாறுது, வெளிநாடு சம்மந்தப்பட்டு, இந்த மாதிரி ஓப்பனாக தெரிஞ்சுட்டா ஹாப்பியாக இருக்க போகிறாங்க. இப்போ திருமண காலகட்டம் குருபலன் உண்டு. திருமண காலகட்டத்தை எவ்வளோ சீக்கிரம் திருமணத்துக்கு வழி நடத்த முடியுமோ பார்த்துக்கங்க. பொதுவாக இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பில் இன்னும் ஸ்ட்ராங்காக வாய்ப்பு உண்டு. அப்போ நாம் என்ன சொல்லுவோம், ஆல்ரெடி இருக்கிற பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புண்டு. நல்ல சுப தகவல்கள் வருகிற காலகட்டங்கள், தைரியமாக நல்ல முயற்சிகள் எடுக்கலாம். உங்கள் தசாபுத்தி மற்றும் லக்னங்கள் மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணால் ஒரு சக்கரவர்த்தி போல் வாழ வாழ்க்கை அமைப்பும் என்று மாற்று கருத்தில். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான். சனி பகவான் 4னா இங்கே வீடு, இடம், அம்மா எல்லாத்தையும் சொல்லும். இப்போ வீடு, இடம், வண்டி, வாகனம் எல்லாமே செகண்ட் ஹேண்டாக இருந்தால் ஓகே. புதுசு வாங்க வேண்டாம். புதுசு வாங்கணும்னா அது பார்க்கணும், சனிக்கிழமையோ சனி நட்சத்திரமோ சூட்சமெல்லாம் இருக்குங்க. இதில் வாங்கும்போது தப்பிச்சுடுவாங்க. நிறைய பேர் ஒருத்தர் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இடம் நான் வாழ்க்கையில் வாங்கவே இல்லைண்ணே, நீங்கள் வாங்குவீங்கண்ணே. என்னங்க நான் இது வரைக்கும் வாங்கலைங்க, 51 வயசு ஆச்சுங்கன்னார். அடுத்து ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்டர் பண்ணாரான்னு சொன்னேன். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த இதில் பண்ணுங்கள், சாட்டர்டே அன்னைக்கு ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு டோக்கன் போட்டு வாங்கினார், ரிஜிஸ்டர் பண்ணிட்டார். அவன் சொன்ன, ஏன் நான் என் வாழ்க்கையில் சொத்து இருக்குன்னு நம்பவே இல்லைன்னார். இது அப்போ சொத்துக்கள் ஒரு சில ஜாதகத்தில் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. பெருகுமான்னு பார்ப்போம். அந்த மாதிரி எப்படி கிழமைகள் இது பார்த்து பண்ணலாம். ஒரு சிலர் விற்க முடியாமல் தவிப்பாங்க, கடனில் சம்மந்தப்பட்டு தவிப்பாங்க. எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்குங்க. ரைட். இப்போ கோயில் சம்மந்தப்பட்டது அந்த அங்கீகாரத்துக்கு பாருங்கள். உங்களுக்கு ஒரு ரத்த சம்மந்தப்பட்ட உறவு வகையில் ஆதாயம் உண்டு. மூத்தவர் மற்றும் இளையவர்கள் இவங்க நட்பு ரீதியாக அவங்க உறவு நட்பு ரீதியாக இருக்கிற நண்பர்கள் ஃபேமிலி மாதிரி பழக வாய்ப்புண்டு. நண்பர்களால் ஆதாயம், தொலைதூர பயணங்கள் நன்று. சரி, ஹெல்த்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹெல்த் வைஸ் ஆல்ரெடி எந்த தொந்தரவு இருந்தாலும் இப்போ க்யூர் ஆக வாய்ப்புண்டு. நான் இந்த ராசிக்கு நிறைய டைம் பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் சம்மந்தப்பட்டு சொல்லியிருந்தேன், சிறுநீரகம் சம்மந்தப்பட்டது, லைட்டாக கண் இன்ஃபெக்ஷன், ஷோல்டர் பெயின் இதெல்லாம் சரியாகிற காலகட்டம் வந்திருக்கு. குறிப்பாக இந்த நேரத்தில் நல்ல காலமாக டெவலப் ஆக வாய்ப்புண்டு. ரொம்ப பெரிய மேஜர் இருக்கிறவங்க மட்டும் பார்க்கணும். அது ஜாதக ரீதியாக ஒரு சிலருக்கு இந்த கேன்சர் கேட்டிருந்தாங்க, ஒரு சிலருக்கு நீ டிரான்ஸ்பிளான்டேஷன், அதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்த்து சொல்லணும். இது பொதுவான வீடியோக்கள் அது சொல்லக்கூடாது. பட் ஸ்பெசிஃபிக் ஜாதகம் பார்க்கும்போது உண்மையாகவே அது சர்ஜரியாக இல்லை ஊசியில் சரி பண்ண முடியுமா, அந்த நரம்பு சம்மந்தப்பட்டது எப்படி பார்க்கணும், அதை ஜாதக ரீதியாக பார்த்தா தெரியும். பட் இந்த நேரத்தை கோல்டன் டைமாக பார்த்துக்காங்க. புத ஆதித்ய யோகங்கள் உங்களை அள்ளி கொடுக்கும் என்பது மாற்றம் இல்லை. ரைட், பரிகாரம் நான் சொன்ன மாதிரி வெத்தலை பரிகாரம் சிறந்ததாக இருக்கும். அதாவது ஒரு வீட்டிலே பார்த்திங்கன்னா விநாயகரும் லட்சுமி சார்ந்த ஒரு சில படங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் மாலை போட்டு வழிபாடு பண்ணுங்கள். ஆக மொத்தம் ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கிறது என்பது தைரியமாக சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.